ஓசேயா அதிகாரம் 6. இஸ்ரயேலரின் போலி மனமாற்றம். வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். 2 நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். 3ஆம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக. ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுதுபோல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற்கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனைக் கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். அவர்களோ ஆதாம் என்ற இடத்தில் உடன்படிக்கையை மீறினார்கள். அங்கே எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். கிலயாது கொடியோர் நிறைந்த நகர், அதில் இரத்தக்கறை படிந்துள்ளது. கொள்ளையர் கூட்டம் வழிப்போக்கருக்காக காத்திருப்பது போல் குருக்களின் கூட்டம் செக்கேமுக்கு போகிற வழியில் காத்திருந்து கொலை செய்கின்றது. கொடுமை என்றோ அவர்கள் செய்வது? இஸ்ரேல் குடும்பத்தாரிடம் மிக கொடிய செயலொன்றை நான் கண்டேன். அங்கே எப்ராயிமின் வேசித்தனம் இருந்தது, இஸ்ரேல் தீட்டுப்பட்டிருந்தது. யூதாவே, உனக்கும் அறுவடை காலம் ஒன்று குறிக்கப்பட்டிருக்கின்றது. நான் என் மக்களை நன்னிலைக்கு திரும்ப கொணரும்போது.